இல்லை, என்னைய வந்து கடைசி எண்டில் தோல்வி அடைய வச்சிடாத, கடைசி கபூர்ல என்னைய தோல்வி அடைய வச்சிடாத, நாளை மறுமையில என்னைய தோல்வி அடைய வச்சிடாத, நாளைக்கு கேள்வி பதில என்னை தோல்வி அடைய வச்சிடாத ரப்பே. லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதுற துவா நம்ம தன்னறியாம இந்த அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதோட வேலிசன் தெரியாம இன்ஷால்லா இதை கேட்டுட்டோம். ஒன்பது விஷயத்தை இன்ஷால்லா செய்ய தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அடுத்து ஏழாவது, நம் லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லான்னு நம்ம சொன்ன உடனே நம்ம சுபஹானல்லா சொன்னா அல்லாஹ் ஒரு பேரிச்சம்பழம் மரம் நடுறான்ல, ஒரு விதை போடுறான் இல்லையா? லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லான்னு சொன்ன உடனே அது மரமாக மாற்றப்படும். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இப்ப நம்மளுக்கு எங்க எங்க அந்த ஒரு விதை நம்ம போட்டது என்ன ஆயிருச்சு? சுபஹானல்லாஹ் ஆரம்பிச்சிட்டோமா, இப்ப மரம் முளைச்சிருச்சு. அடுத்து அடுத்து நம்ம லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓத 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 அதுல கனிவர்க்கங்கள் கூடும். பேரிச்சம்பழம் கனிவர்க்கங்கள்னு சொல்லவா வேணும்? ஒரு கொலையில எத்தனை க எத்தனை அந்த பழம் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி ஐம்பது பழம் இருக்குமா. இது நான் ஹஜ்ஜுக்கு போயில ஒருத்தர் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் எண்ணி பார்க்கல. அல்லாஹ் அகலம். ஆயிரம் ஒரு சின்ன ஒரு கொலையில ஆயிரத்தி ஐம்பது பழம் இருந்துச்சுன்னா அந்த மரம் பூரா எத்தனை பழம் இருக்கும்? அதுல ஒரு காய் கூட கெட்டு போகாம இருக்கிறதுக்கு நம்ம அடுத்து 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 என்ன செய்யணும்? ஓதிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, அடுத்தது எட்டாவது.